ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. காலம் பொன் போன்றதுன்னு சொல்லுவாங்க, அது ரொம்பவே உண்மைதாங்க. நம்ம லைஃப்பில் சில டேஸ்லாம் போச்சுன்னா திரும்பவே கிடைக்காது. அது போல் சில நாட்களை பற்றியான ஸ்டோரியை தான் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம ஸ்டோரியோட நேம் திரும்பாத நாட்கள். பாப்பா என்ன திங்கிங்? ஒன்றும் இல்லை மாமா, நம்ம ஃப்யூச்சரை நினச்சி பார்த்தேன். ஆமாம் பாப்பா, செம்மையாக இருக்கும்ல. நம்ம love பண்ணுறோம், ஆனால் நமக்கு அரேஞ்ச் மேரேஜ் தான். செம்ம இல்லை? ஆமாம் மாமா, பெரிய மண்டபத்தில் உன் ஃபேமிலி, என் ஃபேமிலி, நம்ம ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் முன்னாடி மாமா ரொம்ப கெத்தா என் கழுத்தில், ஐயோ நினைக்கவே செம்மையாக இருக்கு மாமா. ஆமாம் பாப்பா, செம்மையா ஜாலியாக சூப்பராக ஒரு மேரேஜ். மாமா முடிஞ்சா ஒரு பிரைட் டான்ஸ். ஹலோ பாப்பா, அதெல்லாம் எனக்கு வராது. அதெல்லாம் தெரியாது மாமா, நாம டான்ஸ் ஆடுறோம் அவ்வளோதான். அது இருக்கட்டும் பாப்பா, மேரேஜ் முடிஞ்சப்புறம். ஆய் சி போ மாமா. இல்லை பாப்பா, நமக்கு பிறக்க போற பாப்பா பத்தி சொன்னேன். ஓகே மாமா, அது என்ன பாப்பா? ஏன் பையனா இருக்கக்கூடாதா? எனக்கு பையன்தான்ப்பா. சரி பாப்பா, உனக்கு பிடிச்ச போல ஒரு பையன், எனக்கு பிடிச்ச போல ஒரு பொண்ணு. டபுள் ஓகே தான் மாமா. பாப்பா, பொண்ணு அப்படியே என்ன மாதிரி இருக்கணும். எது உங்களை மாதிரியா? என்ன பொறுக்கியாவா மாமா? ஆமாம் பாப்பா, பொறுக்கி போலத்தான். ஏன்னா ஒரு பொறுக்கியால தான் இப்படி ஒரு தங்கமான பொண்ணை பொறுக்கி எடுக்க முடிஞ்சிச்சு. ம் அது சரி. அடடா. ஏய் பாப்பா, என்னாச்சுடி? இல்லை மாமா, அந்த டே மட்டும் நம்ம லைஃப்பில் வரலனா இதெல்லாம் நடந்திருக்கும்ல, நம்ம ஹாப்பியாக ஒரு லைஃப் வாழ்ந்திருப்போம்ல. ம் ஆமாம் பாப்பா. என்னாச்சு மாமா? இல்லை பாப்பா, என்னால தான் எல்லாமே. அன்னைக்கு மட்டும் நான் ஸ்லோவாக போயிருந்தா, நீ அவ்வளோ சொல்லியும் கேட்காம ஃபாஸ்ட்டாக போனது ஏன் தப்பு தான். சரி விடு மாமா, நமக்கு எழுதுனது அவ்வளோதான். இதுவும் செம்ம ஜாலியாக தான் மாமா இருக்குது. ஸோ இப்பயும் ஹாப்பியாக இருக்கும். ஆமாம் பாப்பா, நமக்கு உடம்பு தான் இல்லை, ஆனால் உயிர் இருக்குது. நம்ம செத்ததுக்கு அப்புறமும் நமக்கு பிடிச்ச பொண்ணு கூட வாழ்கிற பாக்கியம் எவ்வளோ பேருக்கு கிடைக்கும். நம்ம உயிரோடு இருக்கும்போதும் ஒன்றாவே இருந்தோம், ஒன்றாவே வாழ்ந்தோம், ஒன்றா செத்தோம், செத்ததுக்கு அப்புறமும் ஒன்றாவே இருக்கோம். செம்ம இல்லை பாப்பா? ஃப்ராடு மாமா, இப்படி பேசி பேசி தான் என்னை மயக்கிட்ட. சரி பாப்பா, ஒன்று கேட்கணும். இதை பார்க்குறவங்கள்ட்ட பேசுகிற சான்ஸ் கிடைச்சா நீ என்ன சொல்லுவ? நீங்கள் என்ன மாமா சொல்லுவீங்க? ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்லலாமா? ப்ளீஸ் வேகமாக போகாதீங்க.